ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகிறது? சனி கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. டே அப்பா, பணம் வர ஆரம்பிச்சிருச்சு. கும்பராசிக்காரர்கள் வறுமை ஒழிய போகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே ஒய்ஃப்னால ப்ராப்ளம் ஏற்பட்டுட்டே இருக்கும். காரணம் என்னவென்றால் 4, 9 கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி. ஒய்ஃப்ட்ட சரண்டர் ஆகிடுங்க, பணத்தை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்பு, கோ பார்ட்னர் எல்லாம் சொல்றீங்க பாருங்க, ப்ரொப்ரைட்டர்ஷிப்பு, இதெல்லாம் உங்க மனைவியை சேர்த்துக்குங்க. நீங்கள் மற்றவர்களை சேர்க்காதீங்க, கூட்டு தொழில் வேண்டாம். 5ல சூரியன். சூரியன் யாரு? 7 கூடியவர். 7 கூடியவர் 5ல இருந்தால் என்ன ஆகும்? ஏற்கனவே 5ல குரு. கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகிறது. நான் சொல்றேன் உங்களுக்கு நேச்சுரலாகவே ஓகே. காரணம் என்னவென்றால் குரு புத்திரகாரகன், புத்திரகாரகனே புத்திரஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அவர் அதை பண்ணலைன்னா அவர் கெத்துக்கு அசிங்கம். ஸ்கூலில் டீச்சராக இருக்கீங்க, பேராசிரியராக இருக்கீங்க, மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் பிரமாதமான நேரம். ராசியில் ராகு வந்தால் டைவர்ஸ் கன்ஃபார்ம். எழுதி வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு வரி பதில். கும்பராசிக்காரர்களுக்கு லிவர் பிரச்சனை நிச்சயம் வரும், கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்போ கும்பராசிக்காரர்கள் ஜாக்கிரதையா இருங்க. கேரக்டர் மட்டும்தான் ரொம்ப கெடும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடிலாம் பணம்லாம் வரும், சூப்பராக வரும், டிஸ்ட்ராக்ட் ஆகும், சிற்றின்பம் வா வான்னு கூப்பிடும். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகிறது? எம்டே வந்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி ராகு பகவான் ராசிக்கு வந்துட்டார். ராகு ராசியிலே, ராசியிலே ராகு, நல்லா இருக்குல்ல டைட்டில், ராசியிலே ராகு. அப்ப ராகு பகவான் ராசியில் வந்த இந்த நேரம் 2ல் இருக்கக்கூடிய சனி பகவான், இப்ப எல்லாரும் ஃபுல் ஃபிளெஜ்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த 5 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை எல்லாம் ஒரு குழப்பு குழப்பிச்சு, அப்புறம் எல்லாம் பிரிஞ்சு தனித்தனியாக தனித்தனியாக ஒரு மாலை, ஒரு பரல் போல இப்பொழுது இருக்கிறார்கள். என்ன பரல்? ராசியிலே ராகு, 2ல சனி, 3ல சுக்கிரன், 5ல குருவும் சூரியனும், 6ஆம் வீட்டில் புதன், 7ஆம் வீட்டில் செவ்வாய், கேதுவோட எல்லாரும் அழகாக அலைன்மெண்ட்டாக உட்காந்துட்டாங்க. சூப்பர், நல்லா இருக்கு. என்ன நல்லா இருக்கு? பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, அவ்வளோதான். அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? ஏங்க வெறுப்பேற்றாதீங்க சார், எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சார். பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, பரல் மாதிரி இருக்குது, முத்து மாலை மாதிரி இருக்குன்னா பார்க்கறதுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குது.
ஏன் அப்படின்னா நிஜ வாழ்க்கைன்னு வரும்போது இவங்க எல்லாமே கொஞ்சம் முரட்டாளுங்க, கொஞ்சம் முரட்டுத்தனமான இடத்துலலாம் இருக்காங்க. அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை பற்றி நம்ம பேச போகிறோம். முதல்ல அனுகிரகங்களும் நிறையா இருக்குது. அனுகிரகம்னு என்ன? உங்களுக்கு வரக்கூடிய ஆஃபர்ஸும் நிறையா இருக்குது. At the same time problems இருக்குது. முதல்ல ஆஃபர்ஸை பற்றி காலங்காத்தால் பார்க்குறோம், நல்லதை பேசுவோம். ரெண்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. டே அப்பா, பணம் வர ஆரம்பிச்சிருச்சு. கும்பராசிக்காரர்கள் வறுமை ஒழிய போகிறது. பணம் சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. 4 9 கூடிய நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ 3ல் இருக்கார். 4 9 கூடிய சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி. சுக்கிரன் யாருன்னா உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே ஒய்ஃப்னால ப்ராப்ளம் ஏற்பட்டுட்டே இருக்கும். காரணம் என்னவென்றால் 4 9 கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி. இவர் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். மூன்றுங்கிறது என்ன? உபஜயஸ்தா. மூன்றுங்கிறது உங்களுக்கு நண்பர்கள், மூன்றுங்கிறது உங்களுக்கு சகோதரர்கள், மூன்றுங்கிறது முயற்சி, மூன்றுங்கிறது தைரியம். உலகத்திலே நண்பர்களே, தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். இதை நான் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பேன். தைரியம்தான் வாழ்க்கை. போடா ஆண்டவனே நம்ம பக்கம். தைரியமாக வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணணும். என்ன சார் ஆகிட போகுது? இல்லை என்ன ஆகிட போகுது சொல்லுங்க? மிஞ்சி போனால் என்ன ஆகிடும்? இதெல்லாம் போயிடும். ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கணும், அவ்வளோதானே. நான் ரெடி. அடிக்கடி நான் நினச்சிப்பேன் சார், வாழ்க்கையை மிக உயர்ந்த உயரத்துக்கெல்லாம் கூட்டி செல்லும்போது கூட அடிக்கடி நினச்சிப்பேன், என்ன அது பெருசெல்லாம், இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் கூட தரையில படுத்து இருந்திருக்கோம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்று நினைத்து கொண்டே வாழ வேண்டும். அப்போ தான் அதெல்லாம் போனால் கூட உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமே தெரியாது. அதுலேயே மூழ்கிடக்கூடாது. அது போல் எதுக்கு சொல்கிறேன்னா, மூன்றாம் இடத்துல வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் டஃப்பாக தருவார், பேரை கெடுப்பார். முயற்சிகளில் என்னடா இது தொட்டோம் அது ஃபெயிலியர், இதை ஆரம்பித்தோம் ஐயோ இதுவும் ஃபெயிலியர், இதை ஆரம்பித்தோம் அதுவும் ஃபெயிலியர். தளராதீர்கள், தளராதீர்கள். ஐந்தாம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் தங்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார், பண வரவை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறீங்களாங்கிறது தான் கதை. ஒரு உளவியல் சொல்லுகிறது, ஆண்களுக்கு சம்பாதிக்க ரொம்ப நல்லா வரும். இந்த உலகத்திலேயே ஆண்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா வரும். பெண்களை விட நல்லா சம்பாதிப்பாங்க, புத்திசாலி, சாமர்த்தியம் அதிகம். ஆனால் அது சேர்த்து வைக்க தெரியாது. சேர்த்து வைக்கிற ஒரே விஷயம் பெண்களுக்கு மட்டும்தான். அவர் ரொம்ப அழகாக பண்ணுவாங்க அந்த ஆக்டிவிட்டியை. அப்போது மூன்றாம் வீட்டில் வரக்கூடிய சுக்கிர பகவான் தடைகளை தருகிறார். ஒய்ஃப்ட்ட சரண்டர் ஆகிடுங்க, பணத்தை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்பு, கோ பார்ட்னர் இதெல்லாம் சொல்கிறீங்க பாருங்கள், ப்ரொப்ரைட்டர்ஷிப்பு, இதெல்லாம் உங்கள் மனைவியை சேர்த்துக்குங்க. நீங்கள் மற்றவர்களை சேர்க்காதீங்க, கூட்டு தொழில் வேண்டாம்.
வரிசையாக வருவோம். 5ல் சூரியன். சூரியன் யார்? 7 கூடியவர். 7 கூடியவர் 5ல் இருந்தால் என்ன ஆகும்? ஏற்கனவே 5ல் குரு. கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகிறது, புத்திர பிராப்தி. குழந்தை பிறக்க போகுதுனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன அர்த்தம்? அப்போ காதல் ஓகே ஆக போகுது. அதான் காதல் கூடியவர் தான் 7 கூடிய சூரியன். அவர் 5ல் குருவோடு இருக்கும் பொழுது என்ன ஆகும்? காதலின் நிமித்தமாகவே குழந்தை பிறக்கும். அப்போ IVF தூக்கி போடுங்க சார், எதுக்கு தேவையில்லாத செலவு. குழந்தை பிறந்தா நகை எடுத்து போட்டுக்கலாம் விடுங்க. இல்லை சார் ஒரு பணம் ரெடி பண்ணிட்டு வர சொன்னாங்க, IVF அப்படியே வச்சுருங்க, குழந்தைக்கு நகைக்காகும். நான் சொல்கிறேன் உங்களுக்கு நேச்சுரலாகவே ஓகே ஆகும். காரணம் என்னவென்றால் குரு புத்திரகாரகன், புத்திரகாரகனே புத்திரஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அவர் அதை பண்ணலைன்னா அவர் கெத்துக்கு அசிங்கம். நான் நல்லா இருக்கேன், என் சொந்த ஊருக்கு வந்திருக்கேன், என் சொந்த ஜன மக்களுக்கே நான் செய்யலைன்னா இது என் பெருமைக்கு அசிங்கம். அந்த மாதிரி விஷயம் இது. குரு தன்னுடைய ஓன் வீட்டில் வேலை பார்க்குறார், குருவோடு சேர்ந்த சூரியன். அடுத்து 6லே புதன். புதன் யாரு? இங்கே தான் நம்ம யோசிக்கிறோம், என்ன குருஜி 5 கூடிய புதன் 6ல் மறைகிறாரு, புத்திரக்காரங்க நீங்கள் வந்து குழந்தை ஓகேங்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா? குரு உங்களுக்கு 5 கூடையவன் மட்டும்தானா? புதன் யார் உங்களுக்கு? 8 குடையவனும் கூட. 8 குடையவன் 6ல் மறைந்தால் விபரீத ராஜயோகம். சார் ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு அனுகிரகம் செய்து கொண்டே தான் இருக்கிறது, நாம் அதை கவனிப்பதில்லை. பிரச்சனை போனவுடனே பல்ஸ் பார்க்குறாங்க, ஹார்ட் பீட் பார்க்குறாங்க. அப்போ மூளை வேலை செய்யலையா? அப்போ லிவர் வேலை செய்யலையா? கிட்னி வேலை செய்யலையா? அதெல்லாம் ஏன் பார்க்கல? அதெல்லாம் பார்க்குற ஜென்ரலாக பார்க்க முடியாது, ஸ்கேன் பண்ணால் தான் பார்க்க முடியும். இதெல்லாம் வெளியே தெரியுது, அதனால் பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் சனி குரு ராகு வெளியே தெரியுது, ப்ரொமோட் ஆகிடுச்சு பார்க்குறீங்க. ஆனால் மற்ற கிரகங்களும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது. இதை விட சிறந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு என்னால் சொல்ல முடியாது. புதனும் ராஜயோகத்தை தருகிறார். அப்போ பேச்சாளர்கள், பட்டிமன்றத்தில் இருப்பவர், ஷேர் மார்க்கெட், ஸ்கூலில் டீச்சராக இருக்கீங்க, பேராசிரியராக இருக்கீங்க, மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் பிரமாதமான நேரம். ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கீங்க. புதன்னா யார்? படிப்பு, படிப்பு சம்மந்தப்பட்டது. புத்தகங்கள் தயாரிக்கிறீங்க, பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கீங்க, மிக அற்புதமான காலம். என்ன புதன் மறையிறது அற்புதமான காலமா சார்? எங்கே சார் மறைஞ்சார்? 8 குடைவர் 6ல் மறைந்து விபரீத ராஜயோகத்தில் தரார். கிரகங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க. நான் நிறைய சொல்லித்தரதே தான், கிரகங்களை பற்றி புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஸோ ஓகே, இப்போ அடுத்ததாக ராசியில் இருக்கக்கூடிய ராகு என்ன செய்வார்? இங்கே தான் யோசிக்க வேண்டிய பாயிண்ட். சிரிக்காதீங்க குருஜி, நானே வெறுப்பில் இருக்கேன். இங்கே பாருங்க, இதை நீங்கள் இப்படி என்ன மாதிரியே சிரிச்சுட்டு போயிடணுங்கிறது தான் என் நோக்கம். என்ன மாதிரியே சிரிச்சுட்டு போயிடணும், டென்ஷன் எடுத்துக்கூடாது. ராசியில் ராகு வந்தால் டைவர்ஸ் கன்ஃபார்ம், எழுதி வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு வரி பதில்.
2 மார்க் கொஸ்டின் மாதிரி. ராசியில் ராகு வந்தால் டைவர்ஸ் கன்ஃபார்ம். ராசியில் ராகு வந்தால் பக்கத்தில் லிவர் ஹாஸ்பிட்டல் எதுன்னு தெரிஞ்சு நீங்களே போய் படுத்துங்க. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு லிவர் பிரச்சனை நிச்சயம் வரும், கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்போது ரொம்ப ஜாக்கிரதையாக உடம்பு பார்த்துக்கணும். தவறான பழக்கங்களில் ஈடுபடக்கூடாது, கூடாது, கூடாது. அல்லாமல் மாட்டிப்பீங்க. அப்போ ராசியில் ராகு வருவதால் என்ன ஆகும்? டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சாயந்தரம் ஆனால் டிஸ்கோத்தை போகலாமா, பப்பு போகலாமா, டான்ஸ் ஆடலாமா? சரி சார், காலைல எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க? காலைல 8 மணிக்கு. மணி என்ன இப்போது? 8. எவ்வளோ சம்பாதிச்சிங்க? ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லாததுக்கு எதுக்கு இப்போ கேபரே ஆட வந்திருக்கீங்க? இந்த கேள்வியை உங்களுக்கு நீங்கள் திருப்பி திருப்பி கேட்டுங்க. அப்போ நான் நிறையா சம்பாதிச்சா ஆடலாமா சார்? நிறையா சம்பாதிச்சவனே ஆடக்கூடாதுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம சம்பாதிக்கவே இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பொழப்பை மட்டும் பார்க்கணும். அப்போ ராசியில் ராகு இருக்கும் பொழுது என்ன செய்யும்? டிஸ்ட்ராக்ட் பண்ணும். தேவையில்லாத நண்பர்கள், வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கான் சார், என் ஃப்ரெண்டு வெளிநாட்டு பானம் வாங்கிட்டு வந்திருக்காரு, அவரையே வச்சுக்க சொல்லுங்கள், வாங்காதீங்க. உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஐயோ என்னை வேலை பார்க்க விடுங்கடா. அப்போ தான் பழைய X X X X X X. வணக்கம், நான் கவிதா. வணக்கம் கவிதா, குழந்தை நல்லா இருக்கம்மா, வாழ்த்துக்கள்மா, நன்றிம்மா. பிளாக் பண்ணிட்டு போயிருங்க. பழைய முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய். உங்களுக்கு ஒரு ரெண்டு கனவா இருக்கே. முதல் கனவு, முதலுக்கு முதல் கனவே, எல்லா கனவுக்கும் உயிர் விட்டுனா வாழ முடியுமாப்பா? நீங்கள் ஒரு கவிதையை கவிதையாக அலைய விடுங்கள். கவிதைகளுக்கெல்லாம் நீங்கள் மூச்சுக்காற்று கொடுத்து கை கால் வளர்த்து விட்டால் ஒவ்வொரு கவிதையும் ஒவ்வொரு தேவதையாய் அவ்வளோதான், வாழவே முடியாது. கவிதையை கவிதையாக விட்டுருங்க, அதுக்கு உயிர் கொடுத்துறாதீங்க. அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்கள் ஒய்ஃபு அனுப்ப வேண்டிய மெசேஜ், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு பேர் பொண்ணு, உங்கள் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருக்குது, அது பேர் பிரியான்னு வச்சுக்கோங்க. அந்த பிரியாங்கிற பொண்ணுக்கு ராத்திரி 12 மணிக்கு மெசேஜ் அனுப்புறீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்க? உங்கள் ஃப்ரெண்டுங்க வாடி பொடின்னு தான் பேசிப்பாங்க. நீங்கள் அவளை வாடி பொடிப்பீங்க, அவங்க உங்கள் வாடா போடாமாங்க. 30 வருஷம் ஃப்ரெண்டு. அந்த பிரியாவுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக உங்கள் ஒய்ஃபோட தங்கச்சி பிரியாவுக்கு அனுப்பிட்டீங்க. அது உங்களுக்கு தெரியாது. ரெண்டு பேரும் பிரியா பிரியான்னு தான் சேவ் பண்ணியிருக்கீங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா சில ஹெட்ரு ஃபுட்டரில் மட்டும் வித்தியாசம் வரும். பிரியா ஒய்ஃப் அப்படின்னு வச்சுருப்பான் சில பேர். என்ன பிரியா ஒய்ஃப்? என் ஒய்ஃபோட தங்கச்சி பிரியா இது, பிரியா ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு பிரியா இதுன்னு அர்த்தம். அது உங்களுக்கு மட்டும்தான் புரியும். ஆனால் பார்க்குறவனுக்கு என்ன தெரியும்? பிரியா ஒய்ஃப் ஆம்ல. ஏங்க ஒய்ஃபோட தங்கச்சி பிரியாவை தாங்க அப்படி சொன்னேன். இல்லையே, நேற்று நைட்டு மெசேஜ் அனுப்பியிருக்கேன். எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ராகு கட்டம் கட்ட ஆரம்பிச்சிட்டாருன்னா ராகு கட்டம் கட்டணும்னு ஆரம்பிச்சிட்டாருன்னா உங்கள் பேரை கொண்டாந்து ரோட்டில் போட்டு 2 யானையை விட்டு மிதிக்க விட்டு போவார். இல்லை, இந்த ரோட்டில் யானைலாம் வராது, லாரிலாம் வரும்ல, நோ ப்ராப்ளம். அப்போ என்னன்னா பேர் கெடப்போகுதுங்கிறது கன்ஃபார்ம். அப்போ ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்கள் வேணாங்க, விட்டுருங்க. விஷ்ணுமாயா இருக்கார், சுவாமி இருக்கார், ஆஞ்சநேயர் இருக்கார், ஐயப்பன் இருக்கார். கடும் பிரம்மச்சாரிகளை இந்து மதம் நிறைய பேரை எக்ஸாம்பிளாக காட்டுது. அவங்க பக்தர்களாக போய் சேர்ந்துங்க. 1.5 வருடம் கும்பராசிக்காரர்கள் நைஷ்டிக்கு பிரம்மச்சரியத்தை கடைபிடித்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அல்லது அளவா பேசி அளவா என்ன வணக்கம்மா, வாழ்த்துக்கள்மா, நன்றிம்மா, போங்கம்மா, பார்க்காமையே வணக்கம் வச்சிடணும். வணக்கம், நன்றி, வாழ்த்துக்கள், போ, கிளம்பு, அவ்வளோதான். பெண்களாக இருந்தால் இன்னும் மோசம். ஆண்களை பார்த்தீங்கன்னா வணக்கம், உன் சங்காவாசமே எனக்கு வேணாம் போ, நான் ரொம்ப கோவப்படுவேன், நான் ரொம்ப பொசஸு, அப்பப்போ ஆத்திரப்படுவேன், உன் சங்காத்தமே எனக்கு வேணாம் போ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இவன் கூட பழகிட்டு எதுக்கு, நமக்கு தான் டென்ஷன். அப்போ கும்பராசிக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருங்க. கேரக்டர் மட்டும்தான் ரொம்ப கெடும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடிலாம் பணம்லாம் வரும், சூப்பராக வரும், டிஸ்ட்ராக்ட் ஆகும், சிற்றின்பம் வா வான்னு கூப்பிடும். ஒரு மதுரை ஒரு படத்தில் வர மாதிரி, என்னையா நீ சின்ன பையன் வந்து வா வான்னு கூப்பிட்றான், கல்லை விட்டு எதையோ கொண்டு எறிகிறான், நீ பாட்டுக்கு அமைதியாக உட்காந்துருக்க. நான் அமைதியாக உட்காந்துருக்கேன்ல, நீயும் அதே மாதிரி அமைதியாக உட்காந்துரு. ஓ, இப்படி தான் வளைச்சு வளைச்சு எடுக்கிறானுங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த ராகு வா வான்னு கூப்பிடுவான். அமைதியாக உட்காந்து டீ சாப்பிட்டே பாருங்க, போகாதீங்க. அவன் என்ன திட்டு திட்டினாலும் போகாதீங்க. அந்த சம்பவத்தை ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. எங்கடா உட்காந்துருக்க வாடா அப்படின்னு ராகு கூப்பிட்டாலும் வரமாட்டேன் போடா. அமைதியாக விடுங்க, நிம்மதியாக இருப்பீங்க. இந்த பதிவு எவ்வளோ ஜாலியாக பார்த்தீங்களோ அப்படியே சிரிச்சுட்டு போயிருங்க. அதான் ஃபஸ்ட்டே சொல்லுவாங்க, அப்படியே சிரிச்சுட்டே போயிடணும். சீரியஸ்னஸ் கொடுத்துடாதீங்க, குடும்பம் ரெண்டாக போயிடும். ஸோ கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. IBC customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தெரிய வரும். ஆன் the same day என்னை நீங்கள் வீடியோ திரையில் பார்க்கலாம். கூகுள் மீட் எனக்கூடிய வீடியோ திரையில் பேசலாம். உலகமெங்கும் இருக்கு, நிறைய கால்ஸ் வருது. நான் அனைவரையும் மதிப்பவன். நான் ஒரே ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தேன், நிர்வாகத்திடம் கேட்டுக்கொண்டேன். ஒருத்தர் தனி ஜாதகம் பார்த்தா கிடைக்கிற கிளாரிட்டியை விட ஃபேமிலியாக பார்க்கும்போது, ஒய்ஃபு குழந்தைகளோட பார்க்கும்பொழுது தெளிவான ஒரு கைட் கிடைக்கும். மிக குறைந்த ரேட்டில் அந்த மாதிரிலாம் பண்ணுறோம். கீழே அந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸ்ட்டை கேளுங்க, சொல்லுவாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.